உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்க, வீண் செலவு ஆகாமல் இருக்க இந்த இரண்டு பொருட்கள் உங்களிடம் இருந்தால் போதும். அது என்ன பொருள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு நாள்ல பணத்தோட இம்பார்ட்டன்ஸ் யாருக்குமே தெரியாம இருக்காது. ஏன் அப்படின்னா பணம் வந்து நம்ம கிட்ட வந்துருச்சு அப்படின்னாலே அப்பாடா எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் எல்லாக்கிட்டயுமே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பணம் எப்படி கைக்கு வந்துச்சு, எப்படி போச்சு அப்படின்றதே தெரியாம போறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரியான நிலைமை பல பேருக்கு இருக்கு. வரக்கூடிய வருமானம் ஒன்றாவும் அதுக்கான செலவுகள் இன்னும் அதிகமாகவும் இருக்கும். ஸோ அனாவசியமான செலவுகள் வந்து இன்னுமே நம்மளை வந்து நெருக்கடியாக்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கும். அந்த மாதிரியான நெருக்கடிகள் எல்லாமே இல்லாம பணம் வந்து எப்பொழுதுமே நம்ம கிட்ட ஒரு நிலையான வருமானமாக வந்துகிட்டு இருக்கிறதுக்கு, வீண் விரயம் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இதுக்கு நீங்க வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பொருள், உங்க வீடுகள்லயே இருக்கக்கூடிய பொருள் தான் நமக்கு வந்து முக்கியமா தேவைப்படுது. அதுக்கு வந்து ஒரு சின்ன சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அடுத்ததா மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க, இந்த சிகப்பு நிறத்துல இருக்கும் அந்த பருப்பு வந்து எடுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சிகப்பு துணியை முதல்ல விரிச்சுட்டு அதுல நம்ம வச்சிருக்கக்கூடிய மைசூர் பருப்பை ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த துணிக்குள்ள வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரையுமே ஒரு ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. அந்த முடிச்ச அவங்க உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த கடிகாரத்துல முள் சுத்தும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சுத்தணும். நீங்க ஒரு பதினோரு தடவை இதை வந்து சுத்தணும். அந்த நீங்க அந்த கிளாக் வைஸ் சுத்தும் பார்த்தீங்களா, கிளாக் வைஸ் சுத்துற டைம் மாதிரி தான் நீங்க வந்து சுத்தணும். இதை வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். பொதுவாக நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருஷ்டி, இதெல்லாமே முக்கியமான காரணமா இருக்கும். அதனாலதான் இந்த டைம்ல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் இதெல்லாமே நீக்கிறதுக்காக முதல்ல இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். இதை வந்து விளக்கேத்துனதுக்கு அப்புறமா செஞ்சுங்க அப்படின்னா இன்னும் நல்ல பலனா கொடுக்கும். அதனாலதான் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப இந்த முடிச்ச வந்து எல்லார் தலையிலையும் வந்து எடுத்ததுக்கு அப்புறமா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு மூலையில வந்து வச்சிடுங்க. இதை வந்து அடுத்த நாள் நீங்க வந்து காலையில வெளியே போறதுக்கு முன்னாடி ஆஹ் எடுத்துட்டு போயிட்டு ஏதாவது ஓடக்கூடிய தண்ணீர் இருக்கும்ல, நீர்நிலைகள், அதுல வந்து விட்டுறணும். நீங்க வீட்டுக்குள்ள குப்பையில தூக்கி போடுறது, இதுல வேற எதுலையாவது டஸ்ட்பின்குள்ள போடுறது அந்த மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா ஓடக்கூடிய தண்ணீர்ல தான் இது வந்து போடணும். நம்ம மேலே இருக்கக்கூடிய திருஷ்டி, எதிர்மறை எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டிப்பா வெளியேற்றணும். திருப்பி வீட்டுக்குள்ளேயே நம்ம வச்சிருக்க கூடாது. அதனால தான் நீர்நிலைகள்ல வந்து நீங்க வந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து உடனே நீங்க போடுறதை விட அடுத்த நாள் வந்து நீங்க எடுத்துட்டு போய் போட்டீங்க அப்படின்னா வீட்டுல இருக்க மொத்த நெகட்டிவ் எனர்ஜியுமே அதை அப்சர்வ் பண்ணிட்டு அதை அப்படியே வெளியே எடுத்துட்டு போயிடும். அதனால தான் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல பண்ணிட்டு அப்படியே வீட்டுல ஒரு மூலையில வச்சிருங்க அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரியான ஒரு திருஷ்டி கழிப்பு பரிகாரத்தை தான் இன்னைக்கு வந்து பார்த்திருக்கோம். இது நம்ம வீட்டுல பணம் சேர விடாம தடுக்கக்கூடிய, அந்த பணத்தை வீண் விரயம் ஆக்கிட்டு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாத்தையுமே இருக்கக்கூடிய இடம் வந்து தெரியாம வெளியேற்றிடும். இதனால உங்களுக்கு நல்ல பணப்புழக்கம் அப்படின்றது இருக்கும். இந்த வீண் செலவுகள், அனாவசியமான செலவுகள் இது எல்லாமே தடுக்கப்பட்டு உங்களுக்கு சேமிப்பு அப்படின்றது உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.